இந்த இலக்கை நோக்கி இளைஞர்களே வா என்று சொல்லக்கூடிய இந்த தலைப்பு எதனால நம்ம இந்த மாநில செயற்குழுவில் நம்ம எடுத்தோம் சொன்னா, பொதுவாக இளைஞர்கள் என்பவர்கள் பல்வேறு விதமான காரியங்களை செய்கிறார்கள். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிகமான தீங்கான விஷயங்களை செய்வதற்கு இளைஞர்களைத்தான் அதிகமானவர்கள் குறிவைக்கிறார்கள். குறிப்பாக ஒவ்வொரு சில சில மாவட்டங்களில் போதை பொருளுக்கு, தீங்கான விஷயங்களுக்கு, மக்கள் வெறுக்கக்கூடிய தீமையான காரியங்களுக்கு, பல்வேறு விதமான விஷயங்களை அழைக்கக்கூடிய வேலைகளை இளைஞர்களை நோக்கி செய்யக்கூடிய பணியை பலர் கச்சிதமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப என்ன செய்யறாங்க, இப்படியான செயலை செய்யும் போது அதிகமான இளைஞர்கள் வழிகட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தீமையின்பால் சென்று கொள்கையை விட்டே செல்லக்கூடிய ஒரு நிலைமை வந்துவிடும். அப்ப கொள்கையை விட்டு அவர்கள் சென்று விட்டால் அது மாதிரி ஒரு இழப்பு உலகத்துல வேற எதுவுமே கிடையாது. அதனால தான் இலக்கை நோக்கி வா இளைஞனே ஒரு செயல் திட்டத்தை இன்னைக்கு நம்முடைய ஜமாத் அறிவிப்பு செய்திருக்கிறது.